திருச்சிமலம் தென்னாருடைய சிவனையை போற்றி எண்ணாட்டு வரைக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா துலா ராசிக்குண்டான ஜூன் மாத பழங்களை பத்தி தான் போறோம் அதன் முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க துலா ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்க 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 உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் வயதுல இருந்து உங்க ராசியை பார்ப்பது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் எப்பவுமே பாருங்க ராசி அதிபதி நம்மளுடைய ராசி பார்க்கணும் அதையாது வந்து எந்த கிரகமாக இருந்தாலும் சரி பாவ கிரகமாக இருந்தாலும் சரி சுப கிரகங்களாக இருந்தாலும் சரி ராசி அதிபதி நம்ம ராசியை பார்த்துட்டா ஒன்னா முக்காலத்துல பெரிய அளவுக்கு பப்ளிசிட்டி இல்லாம ஒரு நாற்பது வயசுக்கு மேல பப்ளிசிட்டி ஆவாங்க அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது இது ஜாதக அமைப்புல அப்போ ஜனன ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்கும் பொழுது கோச்சார ரீதியாக ராசியை ராசிநாதனை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் ஒரு மாத காலம் உங்களுக்கு ஜாக்பாட் மாதம் சுக்கரன் அப்படின்னாலே சுகபோகம், பணம் செல்வம் சந்தோஷம் நகை அதே போல லக்ஸரியா வாழக்கூடியது துணி இதெல்லாம் ட்ரெஸ்ஸஸ் இதெல்லாமே நீங்க நினைச்ச எல்லா சந்தோஷத்தையும் அனுபவிக்கக்கூடியதான் சுக்கரன் அப்போ அந்த சுக்கரனே இயற்கையாகவே துளாராசிக்கு அதிபதியாகி அந்த துளாராசியை அதை பார்க்கும் பொழுது இந்த மாதம் நீங்க கேட்டது உங்களுடைய ஆசைகள் நீங்க என்னதான் நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு இந்த அதே போல உங்க ஜாதகம் தசாபுத்திகள் மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க ஏன்னா இந்த மாதம் பார்த்துட்டு இந்த மட்டும் கிடையாது இந்த வருடம் முழுவதுமே துளாராசிக்கு கோச்சார கிரகங்கள் நல்ல நிலையில இருக்குது ஆறுல வந்து சனி இருந்து யோகத்தை அள்ளி எள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கு ஆனா கொஞ்சம் நோயை கொடுக்கும் ஏன்னா ஆறுல சனி இருந்ததுனாலே கடன் நோய் வழக்கு இதெல்லாம் விலக்கும் ஆனா அதை திரும்பவும் மீண்டும் எடுத்து கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு கொஞ்சம் நோய்க்கு மட்டும் செலவு செய்ய வேண்டிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கறது அந்த துளாராசிக்கு ஆறுல போய் சனி இருக்கிறப்போ செய்யக்கூடிய ஒரு விஷயம் அதே போல பாருங்க உங்களுக்கு ஒன்பதுல குரு வருகிறார் ஒன்பதில் குரு இருந்தால் ஓடி ஓடி உழைப்பவருக்கே ஒன்பதில் குரு நாம என்ன சொல்லுவோம்னா ஒன்பதல் குரு இருந்தால் ஓடி போனவனுக்கு ஒன்பதல் குரு அப்படின்னு சொல்லுவாங்க அது அப்படி கிடையாது ஓடி ஓடி உழைப்பவர்க்கே ஒன்பதில் குருகாடப்பட் போட்டு செய்யக்கூடியவங்க இயற்கையாக துளாராசிக்காரங்க பாத்துட்டீங்கன்னா கடின உழைப்பாளி மற்றவர்களுக்காக உழைக்கக்கூடியவர் தன்னுடைய சந்தோஷத்துக்கு ஒரு முப்பது பர்சன்டேஜ் தான் இருக்கவே தவிர எழுபது பர்சன்டேஜ் தன்னுடைய குடும்பத்துக்காகவும் தன்னுடைய சொந்த பங்கத்துக்காகவும் நண்பர்களுக்காகவும் கூட உழைக்கக்கூடிய ராசி எதுன்னு துளாராசிக்காரர்கள் தான் அப்ப துளாராசிக்காரர்கள் ஒரு குடும்பத்துல இருக்கிறாங்க அது துளாராசிக்காரர்கள் கூட யாராவது ஒருத்தர் வந்து தொடர்பு வச்சுக்கிறாங்க ஒரு ஃப்ரெண்ட்லியா வச்சுக்கிறாங்க எப்படி இருந்தாலும் கூட அவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருக்கும் சுக்கரனுடைய ராசி அப்ப சுக்கரனையுடைய ராசி சுக்கரன் பார்க்கக்கூடிய ஒரு இடமும் அதே போல குருவும் உங்களுடைய ராசியை பார்க்க ரெண்டு சுபகிரகங்களை இந்த மாதம் உங்களை நோக்கும் பொழுது கண்டிப்பாக நல்ல அமைப்பு உண்டு நீங்க நினைச்சது நடந்தே தீரும் பெரியவங்களுடைய ஆசி பெயர் புகழ் மதிப்பு குழந்தைகளுக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கிறது ஒரு கெட்ட பெயர் எட்டுல குரு இருந்தப்போ கடுமையான கெட்ட பெயர் கடுமையான கெட்ட பெயர் செய்யாத தப்புக்கு பழி ஏற்றுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் பணம் இழந்தது நகை இழந்தது அவமானப்பட்டது தலை குனைவு இதெல்லாம் நிறைய எட்டுல குரு இருந்து செஞ்சிருச்சு ஏன்னா நம்ம சொல்லுவோம் எட்டுல குரு இருந்தால் ரெண்டாம் வீட்டு பார்த்தது பணம் வரும் நாலாம் வீட்டு பார்த்தது வீடு இடிச்சு கட்டுவீங்க வீடு வரும் மனைவி சொத்துக்கள் வரும் இதெல்லாம் சொன்னாலும் கூட அந்த உட்கோந்த இடத்துக்கு உண்டான பலன் அப்படிங்கிறது அதுல ஒரு அவமானம் செஞ்சதுக்கு எந்த பலனுமே இல்லையா நான் செஞ்சேன் குடும்பத்துக்காக எனக்கு கெட்ட வந்துச்சு அப்படிங்கிற ஒரு அமைப்பை இந்த குரு குரு அந்த மறைஞ்சு அதாவது அடுத்த கட்டத்துக்கு அந்த அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு ஒன்பதாம் இடத்த ஒன்பதாம் இடத்திலிருந்து உங்க ராசியை பார்க்கிறார் அப்போ ஒன்பதாம் இடத்திலிருந்து ராசியை பார்க்கும் பொழுது எப்படியும் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைத்தே தீரும் பட்ட அவமானங்கள் பட்ட கஷ்டங்கள் பட்ட வேதனைகள் வழிகள் இதற்கெல்லாம் ஒரு நல்ல தீர்வுகள் கிடைக்கும் யார் வந்து உங்களுக்கு கெட்டதான் நினைச்சாங்களோ அவங்களே உங்களை நம்பக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை இந்த குரு ஏற்படுத்தி கொடுத்துருவாரு இந்த வருஷம் கண்டிப்பா நடக்கும் அப்ப இந்த மாசம் பாத்துட்டீங்கன்னா இந்த ரெண்டு சுபகிரகங்களும் உங்களுடைய ராசியை நோக்கிறது நிச்சயமாக உங்களுக்கு எந்தெந்த இடத்துல நீங்க மைனஸ் ஆனீங்களோ அதற்கெல்லாம் ஒரு விதை போட்ட மாதிரி மீண்டும் எழுந்து வரக்கூடிய ஒரு அமைப்பை நிச்சயமாக இந்த குருவும் சுக்கரனும் ஏற்படுத்தி கொடுப்பார் அவரே உங்களுக்கு எட்டாம் மதிபதியும் ஆகிறார் இல்லைங்களா அதாவது சுக்கரன் வந்து உங்களுக்கு எட்டாம் ஆகி ஏழு இருக்கிறதுனால கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருமே தவிர மற்றபடி வேற எந்த பிரச்சனையும் இதுல கொடுக்காது ஏழில் சுக்ரன் இருக்கக்கூடிய காலகட்டங்கள நல்ல மனைவி நல்ல கணவர் அமைவாங்க இந்த காலகட்டங்கள்ல நீங்க என்ன மாதிரி வரன்களை தேடுறீங்களோ அந்த வரண் அமைகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு சுப நிகழ்ச்சிகள் ஒன்று நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் அல்லது சுப விரயம் பண்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பையும் நிச்சயமாக இந்த சுக்ரன் ஏற்படுத்தி கொடுக்குறார் அடுத்தது பாருங்க செவ்வாய் செவ்வாய் யாரும் உங்களுக்கு ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதி இந்த ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் இருக்கக்கூடிய ஸ்தானம் பதினொன்றாம் வீட்டுக்கு வரப்போகிறார் ஆறாம்

மிகுந்த லாபத்தை கொடுப்பார் அள்ளி அள்ளி கொடுப்பாரு சிறு வருமானம் மூலமாக பெரிய பணம் ரெண்டு தொகையை பதினொன்னு தொடர்புனாலே வருமானத்தை கொடுக்காம போகாது உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றாம போகாது ரெண்டுங்கிறது குடும்பம் உங்களுடைய வாக்கு குடும்ப தேவைகள் இதெல்லாம் சொல்றது ரெண்டாம் இடம் தான் அது பதினொன்றாம் வீட்டுல இருக்கும் பொழுது இது எப்பொழுதுமே பாத்துட்டீங்கன்னா இந்த மாதம் கேதுவும் பொதுவாவே துளாராசிக்காரர்களுக்கு பதினொன்று ஒரு கிரக கிரகம் இருக்கிறது யோகம் எவ்வளவு உழைச்சாலும் காசு கொஞ்சமாவது தங்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு ஏன்னா துளாராசிக்காரங்க எவ்வளவு காசுதான் மத்தவங்களுக்கு செலவு பண்ணிடுவாங்க ஆனா பதினொன்னு ஒரு கிரகம் இருந்தா தனக்கான தேவைகளை கொஞ்சம் பூர்த்தி பண்ணிக்குவாங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டு அப்ப ரெண்டாம் மதிபதி அங்க கேதுவோட சேர்ந்து ஒன்றரை வருட காலமே கேது இங்கதான் இருக்க போறாரு லாபத்தை கொடுக்கத்தான் போறாங்க அப்ப ரெண்டு குடையவருடைய சேர்ந்து இருக்கும் பொழுது நிச்சயமா பெரும் லாபத்தை கொடுப்பார் கணவன் மூலமாக மனைவி மூலமாக பார்ட்னர் மூலமாக இதெல்லாம் உங்களுக்கு பண வரவு உண்டு கணவனுடைய சொத்து வர்றது மனைவியுடைய சொத்துக்கள் வர்றது அதாவது மூவிங் பண்றது இது எல்லாமே இந்த மாசம் அருமையா இருக்குது அடுத்தது பாருங்க குரு குருவை பொறுத்த வரைக்கும் மூணு ஆறுக்குடையர் ஒன்பதுல இருக்குது அதுவும் யோகத்தையே கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கு சனியை பொறுத்த வரைக்கும் சனி போய் உங்களுக்கு ஆறுல இருந்து எப்பேற்பட்ட எதிரிகளாக இருந்தாலும் ஜெயிச்சு வரக்கூடிய அமைப்பு ராகு அஞ்சுல இருந்து மிகுந்த யோகத்தை கொடுக்கிறார் திடீர் வருமானம் திடீர் அதிர்ஷ்டங்கள் ராகு கொடுக்குது அஞ்சல இருந்து குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அதே போல அடுத்து பாருங்க சூரியன் இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா அவங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் அதிபதி இந்த பதினொன்றாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சூரியன் இப்போ உங்க ராசி கட்டத்துல பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு எட்டாம் வீட்டுல இருக்கிறார் பொதுவா குடையூர் எட்டுல இருந்தால் விபரீத ராஜயோகம் திடீர் வருமானம் திடீர் பண இழப்புகள் என எட்டுங்கிறது பண இழப்பையும் சொல்லும் திடீர் வருமானத்தையும் சொல்லும் அப்ப எட்டாம் இடம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் திடீர் வருமானம்னு வரும் திடீர் இழப்புகளும் ஏற்படும் பதினஞ்சாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா ஒன்பதாம் வீட்டுக்கு போகப் போகிறார் குருவோட சேரப்போகிறார் குருவும் சூரியனும் சேரக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சிவராஜ யோகம் ஏற்படும் துளா ராசிக்கு எல்லாருக்குமே பன்னெண்டு ராசிக்குமே சிவராஜ யோகம் ஏற்படும் அது வந்து கோவில் கட்டுமான பணிக்கு உதவி செய்யறது முற்பெருவில வந்து இந்த சிவராஜ் யோகத்துல ஒரு குழந்தை பிறக்குது இந்த மாசம் பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே சிவராஜ் யோகத்துல பிறக்கும் அப்ப அதெல்லாம் பாத்தீங்கன்னா முற்க முற்பிறவியில சிவன் கோவில் கட்டின யோகத்தோட பிறக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அவங்களுக்கு நிறைய புண்ணியங்கள் பெரிய பெரிய மனிதனுடைய தொடர்பு அரசியல்வாதி அரசாங்கத்தினுடைய தொடர்பு இது எல்லாமே உங்களுக்கு ஒரு இப்போ இங்க ஒரு ஸ்டேஜ் நின்றுட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அதுல இருந்து உங்களை காப்பாத்தி அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போறதுக்குள்ள ஒரு பெரிய மனிதனுடைய தொடர்போ அல்லது அவங்களுடைய அட்வைஸோ அல்லது அவங்க மூலமாக ஏதாவது உதவிகளோ கிடைக்கிறதுக்கு இந்த குருவும் சூரியனும் பதினைஞ்சாம் தேதி மேல உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல ஒன்பதாம் அதிபதியும் மற்றும் பனிரெண்டாம் அதிபதியும் ஆகக்கூடிய புதன் பாருங்க இந்த மாசம் கட்டத்துக்கு மாறுறார் ஒன்னு எட்டாம் வீடு அடுத்தது ஒன்பதாம் வீடு அடுத்தது பத்தாம் வீடு இந்த மூணு பலன்களும் உங்களுக்கு நடக்கும் அப்போ நீங்க பெருசா இந்த எட்டாம் வீட்டுல இருக்கிற ஆறாம் தேதி வரைக்கும் பெருசா உங்களுக்கு புதனை பத்தி கவலைப்பட்டுக்க வேண்டியது கிடையாது அடுத்தது பாருங்க உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு புதன் வருகிறார் ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் வீட்டுக்கு வருவது யோகம் பூர்வீக சொத்து தந்தையனுடைய சொத்து தந்தை மூலமாக வரக்கூடிய உதவிகள் இது எல்லாமே நிச்சயமா கிடைக்கும் இவ்வளவு நாள் அப்பாவுக்கு உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு ஒரு மனஸ்தாபங்கள் போயிருக்கும் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருந்திருக்கும் ஒரு சொத்து பிரச்சனை வந்திருக்கும் இதெல்லாம் பிரிச்சு குடுக்காம இருந்திருப்பாங்க இப்ப கேட்டு பாருங்க கண்டிப்பா கிடைக்கும் ஏன்னா புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதியே ஒன்பதுக்கு வரும் பொழுது இப்ப போய் நீங்க அப்பா கிட்டயோ இப்ப போய் உங்க குருநாதர் கிட்டையோ நீங்க பேசுனீங்கன்னா உங்க மேல இருக்கக்கூடிய கோபம் எல்லாம் தனிஞ்சு உங்களுக்கு மகிழ்ச்சியா ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் நீங்க கேட்டது கிடைக்கும் நீங்க நினைக்கிறது நடக்கும் ஒன்பதாம் ஒரு நல்ல குரு அமைறது கோவில் கட்டுமான பணிக்கு உதவி செய்வது உயர்கல்வி படிக்கிறது இதெல்லாமே ஒன்பதாம் இடம் தான் தந்தை ஸ்தானம் மட்டும் கிடையாதுங்க அது ஸ்தானம் நீங்க என்ன பாக்கியம் பண்ணிட்டு வந்தீங்களோ அந்த பாக்கிய முட்டைகள் என்ன பாக்கியம் பண்ணீங்களோ அந்த பாக்கியத்துக்குமான பலனை அனுபவிக்கக்கூடிய ஒரு இடம் தான் ஒன்பதாம் இடம் அப்ப இயற்கையாகவே பாருங்க அந்த இடத்துல குரு இப்போ வந்து இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்க போகுது துளாராசிக்கு அப்ப இப்போ ஒன்பதாம் அதிபதியோடவே சேரும் பொழுது இந்த ஒரு வருஷம் மட்டும்தான் இந்த ஒன்பதாம் அதிபதியோட குரு சேரும் அடுத்தது பாத்தீங்கன்னா மாறிக்கு அப்ப இந்த ஜாக்பாட் மாதத்தை யூஸ் பண்ணிக்கோங்க ஆறாம் தேதியில இருந்து இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் உங்க தந்தை மூலமாக உங்க குருநாதர்கள் மூலமாக வரக்கூடிய குருநாதர்னா நீங்க டீச்சரா இருக்கலாம் உங்களுக்கு கல்வியில உங்களுக்கு தொழில்ல ஏதோ ஒரு உதவி செஞ்சவங்களா இருக்கலாம் அல்லது இப்போ நீங்க அவங்க கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தீங்கனாலும் கூட ஏன்னா பன்னிரண்டாம் மதிப்பெரியுமே புதனாகிறார் இல்லையா அப்ப பன்னிரெண்டாம் இடம் தான் கால் பகுதி அப்ப இந்த காலகட்டங்கள் அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது உங்க குருநாதர் கிட்ட உங்க டீச்சர்ஸ் கிட்ட உங்களுக்கு யார் குருவா இருக்கிறாங்களோ உங்களுக்கு யார் வழிகாட்டியா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அவங்க கிட்ட போய் நீங்க ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தீங்கனாலே சகல தோஷத்தையும் இந்த குருவும் புதனும் சேர்ந்து நிவர்த்தி செய்து கொடுப்பார் இந்த ஒரு வருடம் உங்களுக்கு யோகமான வருடமாக இருக்கும் ஆறுல இருந்து இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு இந்த பரிகாரத்தை பண்ணிக்கோங்க இதை பண்ணீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் துளாராசிக்காரர்களுக்கு ஏற்படும் அப்படிங்கிறது அமைப்பு உண்டு அதே போல அடுத்தது பாருங்க இப்ப இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேலையும் பாத்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்துக்கு தான் வரப்போகிறார் பத்தாம் இடங்கிறது தொழில் ஸ்தானம் தானே அப்போ அதிபதி பத்துக்கு வரும்போது உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படும் ஒன்பது பத்து தொடர்பு ஏற்பட்டால் தர்ம கர்மாதிபதி யோகம் இந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தால உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க மகன் அல்லது உங்க மகள் இவங்க மூலமாக உதவிகள் கிடைக்கும் அல்லது உங்க தொழில அவங்களுக்கு கொடுப்பீங்க உங்க சொத்துக்களை அவங்களுக்கு கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்புகள் இல்ல அவங்களுக்கு ஏதாவது படிப்பு சார்ந்த விஷயத்துல ஒரு பெரிய லெவல்ல கொண்டு போறது இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பாங்க சோ துளாராசிக்கு இந்த மாதம் மிக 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 யோகமான மாதம் பயன்படுத்தி கொள்ளுங்கள் அஹ் எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய சொத்துக்கள் சார்ந்த விஷயத்திலேயாக இருந்தாலும் சரி பூர்வீகம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி பணம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி இந்த மாதம் மூவ் பண்ணுங்க உங்களுக்கு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும் பெரிய பாதிப்புகள் அப்படிங்கிறது இந்த மாசம் துளாராசிக்கு கிடையாது நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது நிம்மதியான ஒரு கோச்சார ரீதியாக இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்க போகுது இதெல்லாம் நடக்கல அப்படின்னா உங்க ஜாதகம் ஏதாவது உள்ள ஜாதகமா இருக்கலாம் அல்லது ஏதாவது ஒரு தோஷம் உள்ள ஜாதகமா இருக்கலாம் ஏதாவது மைனஸா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இப்போ தசாபுத்திகள் ரீதியாக நடந்துட்டு இருக்கலாம் அப்படிங்கறது அமைப்பு மற்றபடி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கிடையாது மீண்டும் ஒரு நல்ல பதவியில சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்ம திருவிகளின் சலனம்